Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம் உங்களே. TNPSC group one examination ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்க டார்கெட்டா இருந்தது அப்படின்னா ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து அவசியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இப்போ TNPSC group one examination prepare பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ண மாணவர்கள் வந்து நான் ப்ரிலிம்ஸ் படிக்க ஆரம்பிச்சா போதுமா, இல்லை ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் ஒரே நேரத்தில் படிக்கணுமா, இல்லை யார் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறமா மெயின்ஸ் வந்து படிச்சா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து எழுதியிருக்கேன் வந்து இப்போ நான் வந்து பார்ட் டைமாக தான் என்னால் படிக்க முடியும் அப்படின்றவங்க ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணாலும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இல்லை நான் இந்த வருஷம் தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன் வந்து இதுக்கு முன்னாடி நான் மெயின்ஸ் எழுதுனதில்லை அப்படின்னும் போது நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸுக்கும் எக்ஸாமுக்கும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம ப்ரிலிம்ஸ் படிக்கும் போதே வந்து மெயின்ஸ் படிக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து ஸோ ப்ரிலிம்ஸ் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பரேஷன் அப்படின்னா எயிட் டு டென் ஹவர்ஸ் நீங்கள் போடுறீங்க, இல்லை எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க வந்து. இதனால வந்து நம்ம அதிகமான எஃபர்ட் வந்து ப்ரிலிம்ஸில் போட்டாலும் நம்ம வந்து ஒன் சிக்ஸ்டி மினிமம் போட்டாவே போதும், நமக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆகும் வந்து. ஏன்னா நம்ம ஒன் எயிட்டி போடுறதுனாலே ஒன் செவன்ட்டி ஃபைவ் போடுறதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மெயின்ஸில் பெருசாக மார்க்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகுமா அப்படின்னா அப்படி கிடையாது வந்து. அதனால் ப்ரிலிம்ஸ் அப்படின்றது நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து. ஸோ அதை நம்ம கிளியர் பண்ணோம் அப்படின்னா மெயின்ஸ் போகிறதுக்கான நமக்கு ஒரு வாய்ப்பு, மெயின்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து. ஸோ அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன் சிக்ஸ்டி அப்படின்றது கவர் பண்ணுறது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து ஸோ அதை நீங்கள் ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் நீங்கள் ப்ரிப்பரேஷனே போதுமானது அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் மெயின்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்றது டெய்லி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு மூன்று மாதங்கள் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா இது என்ன ஆகும்னா two hundred hours of study வந்து. ஸோ கிட்டத்தட்ட இரநூறு மணி நேரம் வந்து நீங்கள் மெயின்ஸ்க்கு நீங்கள் நீங்கள் போட்டிருக்க அந்த எஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் வந்து இப்போ ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு மெயின்ஸ் ஸ்டார்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்டை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் இரநூறு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி போயிருப்பீங்க. ஸோ அப்போ probability of getting more marks அப்படின்றது யாருக்கு இருக்குது அப்படின்னா வந்து ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி மெயின்ஸ்க்கான எஃபர்ட்டை போகிறது, டெய்லி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறது, வீக்லி டெஸ்ட்டுக்கான ப்ரிப்பேர் பண்ணி அண்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறது, அண்ட் டெய்லி நோட்ஸ் மேக்கிங் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ மெயின்ஸ்க்காக நான் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி ஒர்க் நான் போடுறேன் பண்ணுறேன் பண்ணும்போது நம்ம இரநூறு மணி நேரம் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி நான் பண்ணி வச்சிடறேன். அப்போ ப்ரிலிம்ஸ் முடிச்சு எனக்கு வந்து மெயின்ஸ்க்கான மார்க்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும், அதெல்லாம் சரி. ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு பயம் இருக்கு, நான் ப்ரிலிம்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுறதுக்கு வந்து இந்த மெயின்ஸ் ப்ரிப்பரேஷன் வந்து ஒரு தடையா இருக்குமா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க, கரெக்ட் தான். ஸோ அப்போ நம்ம ப்ரிலிம்ஸ்ல நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்றது ஒன்பது யூனிட்ல நம்ம பண்ணாலும், daily test and weekly test நம்ம பண்ணாலும், நம்மளுடைய நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது கிளாஸ் அட்டன் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து நம்ம மெயினாக டார்கெட் பண்றது என்ன அப்படின்னா பேப்பர் ஒன்ல ஜிஎஸ் பேப்பர் ஒன்ல இருக்கக்கூடிய மாடர்ன் ஹிஸ்ட்ரி டார்கெட் பண்றோம். ஸோ அதுல நூறு மார்க்ஸ் வந்து மெயின்ஸ்ல இருக்கும். அதே இது இங்க வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து மதிப்பு மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு அப்படி சொல்லி பார்க்குறோம். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இங்க வந்து கேட்கறாங்க. ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து இருக்கு மெயின்ஸ்ல அப்படி சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ அது நம்ம கவர் பண்ணும்போது நம்ம இங்க நோட்ஸ் மேக்கிங் பண்ணி அதை நம்ம ரிவைஸ் பண்ணும்போது என்னன்னா ஸோ நம்ம புக்கில் நம்ம அண்டர்லைன் பண்ணி அதை ரிவைஸ் பண்றது மட்டும் இல்லாமல் மெயின்ஸ்க்கான நம்ம நோட்ஸ் மேக்கிங் மாடர்ன் ஹிஸ்ட்ரி பண்றோம்னா ஸோ அதையும் சேர்த்து நம்ம ரிவைஸ் பண்ணும்போது நம்ம இருபத்தஞ்சு கொஸ்டினுமே கரெக்டாக போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக எங்கன்னா ப்ரிலிம்ஸ்ல. அதே நேரத்தில் மெயின்ஸ்க்கான நோட்ஸ் மேக்கிங் நம்ம இங்க முடிச்சிட்டோம் அப்படின்னா அங்க போய் நம்ம என்ன பண்ண போறோம், ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ண போறோம், ஸ்பாட் டெஸ்ட். ஸோ இதுதான் பண்ண போறோம். அடுத்து இன்னொரு முக்கியமான சப்ஜெக்ட் என்ன, பாலிட்டி. பாலிட்டி வந்து நம்ம மெயின்ஸ்ல வந்து ஜிஎஸ் பேப்பர் டூ ஃப்ரெண்ட் வந்து ஸோ அந்த பேப்பர் வந்து நூறு மார்க் வந்து மெயின்ஸ்ல கேட்கறாங்க. ஸோ அதுல நாற்பது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஜிஎஸ் குரூப் ஒன்ல வந்து கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ குரூப் ஒன் எக்ஸாமினேஷன்ல நாற்பது கேள்வி கேட்கக்கூடிய பாலிட்டி வந்து நம்ம புக்கு நம்ம கிளாஸ்ல புக் வச்சு நீங்க அண்டர்லைன் பண்ணி படிப்பீங்க.
ஸோ அது ஒரு பக்கம். ஸோ ப்ளஸ் வந்து மெயின்ஸ்க்கான கிளாஸ் வீடியோஸ் நீங்கள் பார்த்து டெய்லி நீங்கள் நோட்ஸ் மேக்கிங் பண்ணல. ஸோ அதில் நம்ம பாலிட்டி கவர் பண்ணிடும். ஸோ அப்போ அந்த கவர் பண்ண அந்த பாலிட்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் மேக்கிங் அதை நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது வந்து உங்களுக்கு ப்ரிலிம்ஸில் வந்து நாற்பது நாற்பது போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி மெயின்ஸ்ல நூறு மார்க்ஸ் நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா அங்கே போயிட்டு நம்ம சுலபமாக ரிவைஸ் ரிவிஷன் பண்ணிட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணலாம் அகைன் அப்படி பார்க்குறோம். ஸோ அதுக்கடுத்து முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னா எக்கனாமி. ஏன் எக்கனாமி முக்கியமான சப்ஜெக்ட்னா அங்கே நமக்கு பேப்பர் த்ரீல இருக்கும், ஜிஎஸ் பேப்பர் த்ரீல இருக்கும் ஜெனரல் ஸ்டடீஸ்ல. ஸோ அந்த ஜிஎஸ் பேப்பர் த்ரீல இருக்கக்கூடிய எக்கனாமிக்ஸ் அப்படின்றது வந்து நூறு மார்க்ஸ் வந்து கேட்கறாங்க, ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து கேட்கறாங்க. ஸோ அப்போ அந்த ஹண்ட்ரட் மார்க்ஸ் கேட்கக்கூடிய அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஃபோர் ப்ரிலிம்ஸ் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி நம்ம வந்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணி பண்றதுனால நம்ம ப்ரிலிம்ஸ்ல ஒரு ஐம்பது கேள்விகளும் அதுல இருந்து வருது இருக்கும். ஸோ அப்போ நம்மளுடைய அந்த பிளான் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா கம்பல்சரியா நம்ம வந்து கவர் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, அடுத்து எக்கனாமி. தமிழ் சொசைட்டி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ரிலிம்ஸ்ல நம்ம கிளாஸ்ல நடத்துறது அண்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது அப்படின்றது ஸோ அதுவே காம்ப்ரஹென்சிவா காரணம், அதுவே உங்களை நாற்பது நாற்பது போட வச்சிரும். ஸோ அதனால வந்து நம்ம மெயின்ஸ்க்கு அப்படின்னு போகும்போது அது வந்து கல்ச்சரல் பாயிண்ட் ஆஃப் வியூல கொஞ்சம் போயிடும் வந்து. ஸோ அப்போ சிலபஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் மேட்ச் ஆகுது, பெருசாக மேட்ச் ஆகல. பட் நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன ஹிஸ்ட்ரியா இருக்கட்டும், பாலிட்டியா இருக்கட்டும் அண்ட் எக்கனாமியா இருக்கட்டும் வந்து மோ மோஸ்ட்லி வந்து அப்படியே ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே மாதிரி ஒத்து போகுது. ஸோ அப்போ நம்ம பிஃபோர் ப்ரிலிம்ஸ்ல two hundred hours of practice and notes making and class attend பண்றது நம்ம பண்றது ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க முன்னாடி போறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். அண்ட் மெயின்ஸ்ல நீங்க அதிகமான மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதே மாதிரி பிஃபோர் ப்ரிலிம்ஸ் இதை பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த இருபத்தஞ்சு கொஸ்டின், அப்புறம் நாற்பது கொஸ்டின், அடுத்து ஐம்பது கொஸ்டின், அப்போ twenty five question, forty questions and fifty questions அப்படி பார்க்கும்போது one nought nine one nought five questions வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மெயின்ஸ்க்கான நோட்ஸ் மேக்கிங் வச்சு இன்னும் பெட்டரா பண்ணி அதுல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் ஸ்கோர் பண்றது அப்படின்றது நம்ம கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட் வந்து பிளான். ஸோ இப்போ இந்த எம்பிசிஎம் பேட்ச் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றோம். இந்த பேட்ச்ல வந்து உங்களுக்கு வந்து ப்ரிலிம்ஸ்ல கிளாஸ் வந்து ரெகுலராக மார்னிங் வந்து உங்களுக்கு டென் டு அதாவது டென் ஃபிஃப்டீன் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். டென் டு டென் ஃபிஃப்டீன் வந்து டெய்லி டெஸ்ட் வந்து போடுவீங்க. அண்ட் டென் ஃபிஃப்டீன்ல இருந்து ஆரம்பிச்சு one thirty or one forty five வரைக்கும் கிளாஸஸ் வந்து போகும். பேஸ்ட் ஆன் டாபிக் பொறுத்து ரெண்டு செஷனாக நடக்கும், நடுவில் ஒரு பிரேக் இருக்கும். நீங்க கிளாஸ் முடிச்சுட்டு போன உடனே என்ன பண்ணீங்கன்னா ஒரு மணி நேரம் வந்து நீங்க ரிவிஷன் பண்ணணும். அன்னைக்கு கிளாஸ்க்கான கண்டென்ட்டை புக்கில் அண்டர்லைன் பண்ணிருப்பீங்களா, ஹைலைட் பண்ணுவீங்களா, அதை போய் ரிவைஸ் பண்ணணும். ரிவைஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நம்ம ஒதுக்கும். இனிஷியலாக ஒன் ஹவர் போதும். போக போக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சப்ஜெக்ட்ஸ் வந்து weekly first week, second week, third week போகும்போது சப்ஜெக்ட் ஆட் ஆக ஆட் ஆக உங்களுக்கு டூ ஹவர்ஸ் ஆஃப் ரிவிஷன் வந்து தேவைப்படும். இது வந்து பேட்டர்ன். ஸோ அப்போ நம்ம டோட்டலாக நம்ம ஸ்டடி ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படின்றது ஃபோன் வரலையும் three to three and half hours வந்து ஆஃப்டர்நூன் வந்து ஒரு ஒன் ஹவர், அடுத்த நாள் மார்னிங் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து. ஸோ அப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் வந்து ஸ்டடி ஹவர்ஸ் அப்படின்னு தேவைப்படும். இது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது நம்ம ஒரு அரை மணி நேரம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் வீக் சப்ஜெக்ட் இல்லைனா வந்து இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட் அப்படின்னு எடுத்துட்டா இப்போ எக்கனாமிக்ஸ் இருக்கு, பாலிட்டி இருக்கு, அண்ட் தமிழ் சொசைட்டி இருக்கு, அதுல எனக்கு அதிகமாக மார்க்ஸ் வரல, இல்லை நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறேன் அப்படின்னா எக்கனாமிக்ஸ் வந்து நான் ஒரு மணி நேரம் ஒதுக்குறேன் அப்படின்னும் போது அப்போ நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னா ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒதுக்குற மாதிரி இருக்கும். வந்து எதுக்கு அப்படின்னா ப்ரிலிம்ஸ் இது போதும். இதுவே வந்து உங்களுக்கு என்ன ஆகணும் ஒன் சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் நீங்க கரெக்டாக போறது காரணமா இருக்கு வந்து. அதுக்கடுத்து நம்ம மெயின்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த எம்பிசிஎம் பேட்சோட சிறப்பு என்னன்னா டெய்லி ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் ரெண்டு கொஸ்டின் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்போ ரெண்டு கொஸ்டின் நீங்க டெய்லி ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு ஒரு மணி நேரம் போட்டுருவோம். ஸோ இப்போ ரெடிமேடாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் கீஸ் வந்து இருக்கும் வந்து. ஸோ அப்போ அந்த ஆன்சர் கீ பேஸ் பண்ணி அதுக்கான கிளாஸ் இருக்கும். அந்த கிளாஸை நீங்கள் பார்த்துட்டு அந்த ஆன்சர் கீழ முக்கியமான கீ பாயிண்ட் என்ன, இன்டுவேட் என்னன்னு பார்த்துட்டு ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா படிச்சு ரிவிஷன் பண்ணிட்டு ஸோ அதை வந்து நீங்கள் நோட்ஸ் மேக்கிங் வந்து பண்ணுவீங்க. பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன டெஸ்ட் ப்ராக்டிஸ், இதுக்கு வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் ஒதுக்குனா போதும். ஸோ அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டூ ஹவர்ஸ் அப்படின்றது வந்து வீக்லி டெஸ்ட்டுக்காக ஒரு ஃபோர் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அகைன் இதுக்கும் கிளாஸ் வீடியோஸ் இருக்கும். அந்த கிளாஸ் வீடியோஸ் பார்த்து நீங்கள் நோட்ஸ் மேக்கிங் வந்து பண்ணிட்டு நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு so and weekly one once வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்க்கான நம்மளுடைய பிளான் அப்படி பார்க்குறோம் வந்து. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆறு ஒன்றரை மணி நேரம் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா நோட்ஸ் மேக்கிங், கிளாஸ் வீடியோஸ், மெயின்ஸ்க்கான கிளாஸ் வீடியோஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமி இந்த மேஜராக இருக்கணும். இந்த மூணு சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக நம்ம இதை பார்த்து நம்ம நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம த்ரீ ஹண்ட்ரட் மார்க்ஸ் அப்படின்றது இங்கே கவர் பண்ணிடும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம வேற எந்தெந்த சப்ஜெக்ட் வந்து கவர் பண்ணிடும் பிஃபோர் ப்ரிலிம்ஸ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாகிரபி அப்படின்றது பிஃபோர் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி நம்ம கவர் பண்ணிடும். ஸோ அப்போ வந்து நியர்லி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் அப்படின்னு நம்ம இங்கே கவர் பண்ணிடுவோம். ஸோ நமக்கு எக்ஸாம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா செவன் ஃபிஃப்டி மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்போ பாதிக்கு பாதி வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் மேக்கிங் அப்படின்னு டெஃபினட்டாக நீங்கள் வந்து பண்ணலாம். ஸோ இந்த நோட்ஸ் மேக்கிங் வந்து நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி நம்ம பண்றது அப்படின்றத விட இப்போ நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கான பேர்டன் வந்து குறைஞ்சிரும் சொல்லுவோம். ஸோ மற்ற சப்ஜெக்ட் எடுத்துனா சோசியல் இஷ்யூஸ் வந்து எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஈஸியான ஒரு சப்ஜெக்ட், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். அதில் வந்து நோட்ஸ் மேக்கிங் பண்றது சுலபம். எத்திக்ஸ் ஃபிஃப்டி மார்க்ஸ் தான் வந்து அதுவும் சுலபமாக பண்ணிடலாம். அண்ட் சயின்ஸ் அண்ட் டெக் பொறுத்தவரையும் நமக்கு என்னன்னா ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸுக்கும் சயின்ஸ் அண்ட் டெக் டிஃபரெண்டா இருக்கு. ஸோ அதனால வந்து science and tech mains point of view நம்ம படிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அது வேறையா இருக்கிறதுனால நம்ம இப்பவே கொண்டு வர வேண்டியதில்லை அப்படின்னு முடிவு பண்றோம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொசைட்டி அப்படின்றது அதுவும் கொஞ்சம் வேறையாகுது. இங்க கம்பேர் பண்ணும்போது அங்க வேறையாகுது. ஒரு சில டாபிக்ஸ் வந்து இருக்கு வந்து. ஸோ அதுவும் நம்ம ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் கூட நீங்க வந்து தாராளமாக பண்ணிக்கலாம் வந்து. ஸோ பட் நம்ம வீடியோஸ் எல்லாமே பிஃபோரே கொடுத்துருவோம். பட் கம்பல்சரியா நீங்க ப்ரிலிம்ஸ்ல உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது. மெயின்ஸ்ல நம்ம வந்து முன்னூத்தி எழுபத்தஞ்சு மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணக்கூடியது அப்படின்னு எடுத்துட்டோம்னா பாலிட்டி, அடுத்து ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், அப்புறம் ஜாகிரபி, இந்த நாலு சப்ஜெக்ட் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இங்கேவே கவர் பண்ண போறோம். ஸோ அந்த சப்ஜெக்ட் நோட்ஸ் எடுக்க போறோம். அந்த நோட்ஸ் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு உங்களுக்கு மார்க்ஸ் அதிகமாக ஸ்கோர் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆனால் மெயின்ஸ்ல கண்டிப்பா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தஞ்சு மார்க் கவர் பண்ணிட்டு போயிடுவீங்க. Remaining three seventy five marks தான் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அங்க போய் நோட்ஸ் மேக்கிங் பண்ணுவீங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இரநூறு மணி இரநூறு மணி நேரம் வந்து ஸ்டடிஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி நம்ம மெயின்ஸ்க்காக நம்ம ஒதுக்கிறோம் சொல்லுவாங்க. அப்போ ஒன் டேல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய அந்த சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் அப்படின்னு ப்ரிலிம்ஸ்க்கு போட்டுட்டு அந்த ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மெயின்ஸ் போட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ரிலிம்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ப்ரிலிம்ஸ் பிளஸ் மெயின்ஸ் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும் சொல்லுவாங்க. இல்ல நான் பார்ட் டைம் தான் படிச்சுட்டு இருக்கேன், அப்போ என்னுடைய ப்ரிப்பரேஷன் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அட்லீஸ்ட் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து daily test and weekly test practice வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ப்ரிலிம்ஸ் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக ஏற்கனவே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதுனால உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது மெயின்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். இந்த நோட்ஸ் மேக்கிங் வந்து டெஸ்ட்டே எழுதாதவங்க நோட்ஸ் எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப டீட்டெயிலாக தேவையில்லாமல் எழுதுறாங்க. அப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணவங்க நோட்ஸ் எடுக்கும்போது ரொம்ப கிறிஸ்பாக அண்ட் ஷார்ட்டாக இருக்கிறதுனால ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க. ஸோ அப்போ ஒரு மாசத்துல பண்ண வேண்டிய நோட்ஸ் மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாசம் யார் பண்றாங்க அப்படின்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாதவங்க. அப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாம நீங்க நோட்ஸ் மேக்கிங் பண்ணீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கும். அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் அட்லீஸ்ட் நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோம், டெய்லி டெஸ்ட் எழுதிருக்கோம், முப்பத்தாறு டெஸ்ட், வீக்லி டெஸ்ட் வந்து ஒரு நைன் டெஸ்ட் வந்து எழுதிருக்கோம் அப்படின்னும் போது என்னன்னா இந்த ப்ராக்டிஸ் இதில் வந்து நீங்கள் எழுதி அது பழகுனது, அந்த பேப்பர் வந்து கம்ப்ளீட் பண்ணுறது, அந்த த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறது, அந்த டைம் வச்சு எழுது டென் மார்க்னா சிக்ஸ் மினிட்ஸ் அந்த ஃபிஃப்டீன் மார்க்ஸ்னா டென் மினிட்ஸ் சொல்லி டைம் வச்சு எழுதுற இந்த ப்ராக்டிஸ் வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்க நோட்ஸ் மேக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டராக நீங்கள் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வச்சுக்கோங்க. அப்போ பார்ட் டைமாக படிக்கிறவங்களும் வந்து அட்லீஸ்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணீங்க பெட்டராக இருக்கும். வந்து ஃபுல் டைமாக படிக்கிறவங்க நீங்கள் மெயின்ஸ்க்கான நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து எம்பிசிஎம் பேட்ச் பற்றின டீடைல்ஸாக வந்து பார்க்க போகிறோம். இந்த எம்பிசிஎம் பேட்ச் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் நீங்கள் ப்ரிலிம்ஸ் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட் ஓரியன்டான பேட்ச் அண்ட் மெயின்ஸ்ல நீங்கள் அதிகமான மார்க்ஸ் எடுத்து சர்வீஸ் வாங்கணும் அப்படின்னு நோக்கத்தோட இந்த பேட்ச் வந்து போட்டிருக்கோம். இந்த பேட்சோட டீடைல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ எவரி சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்க்கான ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து வீக்லி டெஸ்ட் வந்து எழுதுவீங்க. அண்ட் டெய்லி டெஸ்ட் வந்து ஃபோர் டேஸ் வந்து இருக்கும். மண்டே டு தர்ஸ்டே வந்து எழுதுவீங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ கொஸ்டின்ஸ் இருக்கும். டென் மார்க்ஸ் ஒன்று ஃபிஃப்டின் மார்க்ஸ் ஒன்று எழுதுற மாதிரி இருக்கும் வந்து. ஸோ அண்ட் டெஸ்ட் டைமிங் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து two thirty to five thirty P M வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து எழுதுங்க. போத் ஆஃப்லைன் அண்ட் ஆன்லைன் இருக்கு. ஸோ மற்ற ஃபியூச்சர்ஸ் எல்லாமே நீங்கள் அப்படியே படிச்சு பார்த்துக்கலாம். இந்த ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்டிவா சாரி டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃப் லிங்காக இருக்கும். நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய Vijayakumar I A S academy dot com வெப்சைட்ல போனீங்கன்னாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் ஆப்ஷன் இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய டெலிகிராம் சேனல் போனீங்க அப்படின்னா ஸோ அங்கேயும் வந்து டவுன்லோட் பண்ற ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு. அண்ட் ப்ரிலிம்ஸ் பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் வந்து இப்போ டைம் வந்து நம்ம ரெண்டுமே சேர்த்து பண்ற மாதிரி தான் இருக்கு. சப்போஸ் நம்ம வந்து டிசம்பருக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒன்லி மெயின்ஸ் மட்டும் தான் போயிருக்கும். வந்து இப்போ நமக்கு வந்து பிப்ரவரி அப்படின்றதுனால நம்ம போத் ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ் ஒரே நேரத்தில் பண்ணலாம். பண்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இது ஒரே நேரத்தில் பண்றது அப்படின்றது இப்போ பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா எல்லாமே மெயின்ஸ்க்கு சம்மந்தப்பட்ட எல்லாமே நம்ம ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம மெயின்ஸ் நம்ம எடுக்கக்கூடிய நோட்ஸ் அப்படின்றது இதெல்லாம் வந்து ப்ரிலிம்ஸ்ல கொஸ்டினா கேட்டாங்களே, நான் அப்பவே வந்து மெயின்ஸ்க்கான நோட்ஸ் மேக்கிங் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நான் ப்ரிலிம்ஸ்லேயும் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கலாமே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஸோ அதனால அதை நம்ம இப்பவே பண்றதுனால ப்ரிலிம்ஸ்லேயும் அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணலாம். அண்ட் மெயின்ஸ்லேயும் நம்ம அதிகமான மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்றதுக்கு வசதியா இருக்கும் வச்சுக்கோங்க. அந்த ப்ரிலிம்ஸ் பொறுத்தவரையும் ஃப்ரெண்ட் வந்து both offline and online class இருக்கும். மண்டே டு ஃப்ரைடே கிளாஸ் இருக்கும். And ten to one P M வந்து கிளாஸ். அண்ட் டென் ஃபிஃப்டீனுக்கு வந்து உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். டென் டென் ஓ கிளாக் வந்து டெய்லி டெஸ்ட் வந்து எழுதி கம்பல்சரி எழுதணும். ஏன்னா டெய்லி டெஸ்ட் எழுதுறது மூலியமா நீங்க ரிவிஷன் பண்றது அப்படின்னு தெரியும். அண்ட் ரேங்க் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெய்லி டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரேங்க் அப்படின்றது ஷோ பண்ணுவோம். அதே மாதிரி வீக்லி டெஸ்ட் நீங்க எழுதின உடனே ரேங்க் அப்படின்றது பப்ளிஷ் பண்ணுவோம். ஸோ என்ன என்ன ரேங்க் வந்து நீங்க எடுத்துறீங்க மற்றவங்களோட நீங்க கம்பேர் பண்றதுக்கு அது வந்து வசதியா இருக்கும் வச்சுக்கோங்க. அண்ட் எவ்ரி சண்டே வந்து பார்த்தீங்கன்னா டென் டு ஒன் பிஎம் வந்து உங்களுக்கான டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் முடிச்ச உடனே அதுக்கான டிஸ்கஷன் வீடியோ வந்து டூ தேர்ட்டிக்கு அப்லோட் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம டெஸ்ட்டை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஃபெயிலியர் மாடல் ஃபாலோ பண்றாங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். காரணம் என்ன அப்படின்னா ஒவ்வொரு சப்ஜெக்டாக டெஸ்ட் வைப்பாங்க, ரிவிஷன் டெஸ்ட் கடைசியாக வைப்பாங்க. ஸோ அப்போ அந்த சப்ஜெக்ட் நீங்க படிச்சு டோட்டலாக மறந்ததுக்கு அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட் போகும்போது அகைன் திருப்பி புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். எல்லாம் ஃபுல் மார்க் போகும்போது புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நீங்க பெருசாக ரீகால் பண்ண முடியாது. நம்மளுடைய டெஸ்ட் யூனிக்காக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இப்போ ஹிஸ்ட்ரி எழுதுனீங்கன்னா ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு அடுத்து நான் ரிவிஷன் டெஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாலிட்டி. ஸோ அப்படி நம்ம கொண்டு போகும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து ஸோ ஒவ்வொரு யூனிட்டும் முடிச்சதுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி என்ன யூனிட் இருந்தோ அந்த யூனிட்டுக்கான ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த ரிவிஷன் டெஸ்ட் எழுதிட்டா நீங்கள் அடுத்து எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன்ல நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. சப்போஸ் ஏதாவது ஒரு சில டாபிக்ஸ் வந்து நீங்கள் வந்து கவர் பண்ணல, ரிவிஷன் பண்ணல அப்படின்னா அதை வந்து ரிவிஷன் டெஸ்ட் அப்போ நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ எவ்ரி டெஸ்ட்க்கு அப்புறம் ஈச் டெஸ்ட் யூனிட் டெஸ்ட் வந்து நம்ம முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்து என்ன பண்ணுவீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட். இப்படியே நம்ம revision test plus unit test திருப்பி ரிவிஷன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் வந்து நம்ம ஆரம்பிக்கிறது ஹிஸ்ட்ரி கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். அப்போ யூனிட் த்ரீல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா யூனிட் த்ரீ வந்து அட்டன் பண்ணீங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோர் நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு யூனிட் த்ரீ அண்ட் ஃபோரில் ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவீங்க. அடுத்து யூனிட் த்ரீ ஃபோர் ஃபைவ்க்கான ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவீங்க ஃபைவ்க்கு அப்புறம் வந்து. அடுத்து யூனிட் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸுக்கான ரிவிஷன் டெஸ்ட் வந்து நீங்கள் சிக்ஸுக்கு அப்புறம் எழுதுவீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம டெஸ்ட் ப்ராக்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூனிக்காக உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் பேஸ் பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லி டெஸ்ட் அப்படின்றது இருக்கு. ஸோ இது ரெண்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை ரெகுலராக கன்சிஸ்டண்டாக படிக்க வைக்கிறது அப்படின்னு நோக்கமாக வச்சு இதை வந்து வச்சிருக்கோம் சொல்லுவோம். ஸோ டோட்டலாக நீங்கள் கிளாஸ் வீடியோஸ் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஃபோர் ப்ளஸ் இருக்கும். அண்ட் டெஸ்டஸ் அப்படின்னா டூ தேர்ட்டி ப்ளஸ் டெஸ்ட் எழுதுவீங்க. அண்ட் புக்ஸ் அப்படின்னு எடுத்துனா டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் புக்ஸ் அப்படின்றது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ இந்த பேட்ச் அப்படின்னும் போது நம்ம ஆரம்பிக்கும் போது நம்ம mains cum prelims cum mains அப்படின்னா ஃபர்ஸ்ட் மெயின்ஸ்க்கான நம்ம ஷெடியூல் கொடுத்துறோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மண்டே டு தேர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் எழுதுவீங்க. அண்ட் வீக்லி டெஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சண்டே வந்து ரெண்டும் ஒரே ஒரே நேரத்தில் எழுத வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா சாட்டர்டே வந்து ப்ரீபோன் பண்ணிடும். நீங்கள் மண்டே டு ஃப்ரைடே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் சாட்டர்டே வந்து நீங்கள் மெயின்ஸ்க்கான டெஸ்ட் எழுதிட்டீங்க அப்படின்னா சண்டே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நம்ம விட்டுறலாம். காலையில் மார்னிங் வந்து டெஸ்ட் எழுதிட்டு நீங்கள் ஆஃப்டர்நூன் போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து டிஸ்கஷன் வீடியோ வந்து பார்க்கறதுக்கு வந்து டைம் சரியா இருக்கும்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ யூனிட் டெஸ்ட் டெஸ்ட் அப்படின்னு டோட்டலாக எத்தனை டெஸ்ட் எழுத போறீங்கன்னா ஒன்பது டெஸ்ட் எழுத போறீங்க ஃப்ரெண்ட் வந்து. ஸோ இந்த நைன் டெஸ்ட் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து நம்ம ஒன்பது வாரங்கள் வந்து நம்ம கவர் பண்ண போறோம். அப்போ ஒன்பது வாரங்கள் அப்படின்னா வந்து ரெண்டு மாதம் ஒரு வாரம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ ரெண்டு மாதம் ஒரு வாரத்தில் நீங்கள் ப்ராக்டிஸ் அப்படின்றது கிளியராக வந்து சூப்பராக நீங்கள் பண்ணிடலாம். பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து டைம் இருக்கு, நான் வந்து ஃபுல் டைமாக படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா பேரலாக நீங்கள் டெஸ்ட் எழுதும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா மெயின்ஸ்க்கான கிளாஸ் வீடியோஸ் பார்த்து நீங்கள் நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது பண்ணலாம். ஸோ அது வந்து ரெக்கார்டாக உங்களுக்கு வீடியோ வந்து ப்ரொவைட் பண்ணோம். டாபிக் வைஸ் இருக்கும். அந்த டாபிக் வைஸ் வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நோட்ஸ் மேக்கிங் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய நோட்ஸ் அப்படின்றது நீங்கள் ப்ரிலிம்ஸ்க்கும் ரிவைஸ் பண்ணி அதை வந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கலாம், சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி மெயின்ஸுக்கும் நம்ம அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ரெண்டுத்துக்குமே அது வந்து யூஸ் ஆகும் சொல்லி ஸோ அதுக்கு அடுத்து வந்து குரூப் ஒன் கிளாஸ் பற்றி பார்ப்போம். ஸோ குரூப் ஒன் கிளாஸ் அப்படின்றது நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஹிஸ்ட்ரியிலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ மண்டே வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர்த் பிப்ரவரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸ் வந்து கிளாஸ் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு வாரம் அப்படின்றது டோட்டலாகவே நம்ம ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட் வந்து கவர் பண்ணுவோம். ஸோ டெய்லி காலையில் என்ன பண்ணுவீங்க, ரிவிஷன் பண்ணிட்டு கிளாஸுக்கு வருவீங்க. வந்த உடனே டெஸ்ட் டெஸ்ட் முடிச்சுட்டு கிளாஸ் கிளாஸ் முடிச்சுட்டு போன உடனே என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு என்ன நடத்தணுமோ அதை வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக ஸ்கூல் மாதிரி தான் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ நமக்கு ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எம்பிசிஎம் பேட்ச் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டடியால் வந்து ஃப்ரீயாக தரோம், ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த ஸ்டடியால் போயிட்டு நீங்கள் உட்காந்து அன்னைக்கு என்ன டாஸ்க் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கிளாஸ்ல நடத்துறது உடனே போய் படிக்கிறது, அந்த டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தினமணி நியூஸ் பேப்பர் வந்து படிக்கிறது, அதுக்கான வீடியோ வந்து பார்க்கறது. அதுக்கப்புறம் டெய்லி டெஸ்ட் வந்து ஒன் ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்க்கான ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் வந்து பண்றது. அடுத்து ரெண்டு மணி நேரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி டெஸ்ட்டுக்கான ப்ரிப்பரேஷன். ஒரு நாலு கொஸ்டின் வந்து மண்டே படிக்கிறீங்க அப்படின்னா டியூஸ்டே வெனஸ்டே தேர்ஸ்டே சொல்லி அஞ்சு நாள் வந்து இருபது கொஸ்டின் கவர் பண்ணிடலாம். ஸோ அந்த கொஸ்டின் தான் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா சாட்டர்டே போயிட்டு டெஸ்ட் எழுத போறீங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்க ஷெடியூல் வந்து ப்ராப்பரா வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பண்ணணும், இவ்வளவு நேரம் தான் பண்ணணும் சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி பண்ணும்போது என்ன ஆகும்னா காம்ப்ரஹென்சிவா நீங்க எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரிவிஷன் படிக்கிறது, ரிவிஷன் பண்றது, டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்றது அப்படின்றது மூணுமே நீங்க சரியா பண்ணுவீங்க. இது வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மார்க்ஸா வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னு வந்து. ஸோ இது நம்ம கிளாஸஸ் அப்படின்றதுல எவ்ரி வெனஸ்டே வந்து உங்களுக்கு ஆப்டிடியூட் கிளாஸ் இருக்கும் சொல்லிக்கிறோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே அப்படிங்கிறது வந்து உங்களுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் வந்து இருக்கும் சொல்லிக்கிறோம். நம்ம பிளான் என்னன்னா ஜூலைலேருந்து ஆரம்பிச்சு மே வரையும் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கவர் பண்ணுறது. ஸோ அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம மந்த்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா லெவன் மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் ப்ரிலிம்ஸ் வந்து குரூப் ஒன் ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு கவர் ஆகிடும் பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அப்போ டூ வீக்ஸ் நம்ம போகும்போது ஃபுல்லாக எதை படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி படிப்பீங்க. அந்த ஹிஸ்ட்ரி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம அடுத்த யூனிட் என்ன பார்க்க போறோம், இந்தியன் பாலிட்டி அப்படின்னு பார்க்குறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாலிட்டிக்கு அடுத்து எக்கனாமிக்ஸ் அந்த சிலபஸ் ஆர்டரில் தான் இருக்கு. அண்ட் எக்கனாமிக்ஸ் முடிச்சுட்டு அடுத்து தமிழ் சொசைட்டி வந்து பார்ப்போம். சொல்லுவோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து லைவ் கிளாஸ் இருக்கும். ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் வந்து கிளாஸஸ் அட்டன் பண்ணலாம். அண்ட் கடைசி ரெண்டு யூனிட் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ அது வந்து ரெக்கார்ட் கிளாஸ், அதாவது ஜாகிரபி அண்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ ஜாகிரபி சயின்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதில் டென் டென் கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. நம்ம கடைசியாக போட்டிருக்கோம் இந்த பேட்ச் பொறுத்த வரையும் நம்ம பிப்ரவரி பேட்ச் வந்து. ஸோ அதை வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் வீடியோ கொடுத்துரும். ஸோ அதை கவர் பண்ணி முடிக்கும் போது உங்களுக்கு டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து எங்கே வந்து முடியும் அப்படின்னா வந்து நமக்கு ஜாகிரபி கிளாஸ் மே வந்து பதினெட்டாம் தேதி நம்ம முடிச்சிடும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா வந்து நம்ம டெஸ்ட் ஷெட்யூல் படி வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட், அதுக்கப்புறம் நமக்கு ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அந்த ஷெட்யூல் பிரகாரம் நமக்கு அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கும் வந்து. ஸோ இதை நம்ம முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி நம்ம வந்து ப்ரிலிம்ஸ் கிளாஸ் ப்ரிலிம்ஸ் வந்து எக்ஸாம் வந்து எழுத போகிறோம். அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் டெஸ்ட் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். இப்போ ஸ்பாட் டெஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யூனிட் ஒன் டூ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா இது இதில் வந்து உங்களுக்கு டெய்லி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டெஸ்ட் இருக்கும் வந்து. ஸோ இப்போ சாரி யூனிட் ஒன்ல ரெண்டு டெஸ்ட் மாடர்ன் ஹிஸ்ட்ரியில், யூனிட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஹிஸ்ட்ரியில் ரெண்டு டெஸ்ட் இருக்கும் டெய்லி டெஸ்ட். அண்ட் ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் அப்படின்றது வந்து ஒரு டெஸ்ட் வந்து எழுதுவீங்க. அது எழுதிட்டு உங்களுக்கு சிலபஸ் டாபிக்ஸ் இருக்கும். இந்த டாபிக்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஏற்கனவே வந்து கவர் பண்ணியிருப்போம் வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரி வந்து. அதே வந்து சோசியல் இஷ்யூஸ் அண்ட் எத்திக்ஸ் அப்படின்னு வீடியோ கொடுத்துருவோம். நீங்க அதை நோட்ஸ் மேக்கிங் பண்ணலாம். அப்படி இல்லைனா அந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நோட்ஸ் மேக்கிங் பண்ணி அதை ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ற மாதிரி இருக்கும், ஸ்பாட் டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது வந்து எங்க எழுதுவீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ ஜூன் பதினஞ்சு எக்ஸாம் முடியும், ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து நமக்கு ஆரம்பிச்சு போகும். ஸோ நம்மளுடைய பிளான் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் வந்து இந்த மூன்று மாதத்துல உங்களுக்கான மெயின்ஸ்க்கான டெஸ்ட் ப்ராக்டிஸ் ஸ்பாட் டெஸ்ட் அப்படின்னு முடிக்கணும் அப்படின்றதான். ஸோ இதுல வந்து நீங்க நல்லா ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதில் daily test and weekly test அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அகைன் திருப்பி அதே ப்ராக்டிஸ் தான், பட் இது எல்லாமே ஸ்பாட் டெஸ்ட் வந்து எழுதுவீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மெயின்ஸ்க்கு எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து இது வந்து கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட் டெஸ்ட் வந்து எழுத போறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய டெஸ்ட் ஷெட்யூல் ஃபார் மெயின்ஸ் வந்து ஸ்பாட் டெஸ்ட் ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறமா நம்ம எழுத போற டெஸ்ட் ஷெட்யூல் அப்படின்னு பார்க்குறோம். இது எல்லாமே ப்ராப்பரா வந்து பார்த்தீங்கன்னா உங்க ப்ராக்டிக்கலா நீங்க என்ன பண்ணா அதிகமான மார்க்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்றது வந்து அதே மாதிரி உங்களால பண்ண முடிஞ்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டெஸ்ட் ஷெட்யூல்ல போட்டிருக்கோம் வந்து. இதுல என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பொறுத்தவரை என்னன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் இதை மட்டும் பண்றேன், அப்புறமா நான் அதை பண்றேன் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். ஸோ காலம் வந்து யாருக்காகவும் காத்திருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வெயிட் பண்ணாது. அதனால முடிஞ்ச வரையும் வந்து முன்கூட்டியே வந்து தயாராகிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அது எப்படி வந்து ஒரு பறவை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலையில் இரை தேடி போச்சுன்னா கண்டிப்பா அது இரையோட தான் வரும். லேட்டா போற பறவை என்ன பண்ணும் அப்படின்னா இரை இல்லாம வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அதனால ஆரம்பிக்கிறது அப்படின்றது மெயின்ஸ்க்கான ப்ரிப்பரேஷன் அப்படின்றது நம்ம தாமதப்படுத்துறது அப்படின்றது என்ன ஆகும்னா நமக்கு ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறமா இருக்கக்கூடிய மூன்று மாதங்கள்ல ஒன்பது யூனிட் கவர் பண்றது அப்படின்னு சேலஞ்சிங்கா இருக்கும் வந்து. அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்ன முன்கூட்டியே வந்து மினிமம் வந்து முன்னூத்தி எழுபத்தஞ்சு மார்க்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் மேக்கிங் பண்றது அட்லீஸ்ட் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து நான் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னும் போது ஃபாஸ்ட் அண்ட் கிறிஸ்பா வந்து நீங்க நோட்ஸ் மேக்கிங் எடுக்கிறதுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு ரெடிமேடா வீடியோ இருக்கிறதுனால அந்த வீடியோ பார்க்க போறீங்க, புக்ஸ் ரெடிமேடா இருக்க போது அந்த புக்ஸ்ல வந்து அண்டர்லைன் பண்ண போறீங்க. அதே நேரத்தில் நோட்ஸ் மேக்கிங் வந்து பண்ண போறீங்க. எது கீவேர்டு, எது இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஸோ அந்த நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டு அந்த வாரம் டெஸ்ட்டுக்கு தயாராகிறது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறமா பண்ண முடியும். பார்ட் டைமா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கூட டெஃபினட்டா வந்து பண்ண முடியும். வந்து ஃபுல் டைமா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்பவே நீங்க நோட்ஸ் மேக்கிங் வந்து அட்லீஸ்ட் வந்து நம்ம சொன்ன அந்த முன்னூத்தி எழுபத்தஞ்சு மார்க்ஸ் வந்து நோட்ஸ் மேக்கிங் பண்ணிட்டீங்க, daily test and weekly test practice பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ஒரு இருநூறு மணி நேரம் ஸ்டடிஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க வந்து. அதே பார்ட் டைம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பண்ணக்கூடிய இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் அப்படின்றது ஒரு மணி நேரம் போட்டு முப்பத்தாறு மணி நேரம் அப்படின்றது இதை வந்து கவர் ஆகும் வந்து. அந்த வீக்லி டெஸ்ட் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து வாரத்துக்கு வந்து நம்ம நம்மளுடைய அந்த டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் போட்டு ஒரு பத்து மணி நேரம், அப்புறம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் ஒரு மூணு மணி நேரம், பதிமூணு மணி நேரம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மொத்தம் ஒன்பது வாரம் எழுத போறீங்க. அப்போ ஒன்பது வாரம் எழுதும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் நியர்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஹவர்ஸ் கிட்ட நீங்க ஒர்க் எஃபர்ட் வந்து போட்டுருப்பீங்க. ஸோ இந்த போடுற எஃபர்ட் எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறமா மெயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமா நீங்க பண்றதுக்கு காரணமா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். டெஃபினட்டா இது வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்ட் டைமா இருக்கிறவங்க daily test and weekly test வந்து மினிமமா நீங்க அதை அட்லீஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ்க்கு அப்புறம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஃபுல் டைமா இருக்கிறவங்க நோட்ஸ் மேக்கிங் அப்படின்றது எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளோ பண்ணிடலாம். அதுலேயும் குறிப்பாக நம்ம சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி, மாடர்ன் ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் எக்கனாமி, இதை கவர் பண்ணீங்கன்னா நூற்றி அஞ்சு கொஸ்டின் வந்து அப்படியே நமக்கு ப்ரிலிம்ஸ்ல இருக்கு. ஸோ அதில் அதிகமான மார்க்ஸ் எடுக்கிறதுக்கு இது வந்து காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ அதனால இந்த பிளான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ப்ரிலிம்ஸ்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் உங்க வாங்குறதுக்கும் முக்கியமாக காரணமா இருக்க போது. ஸோ அதே நேரத்தில் மெயின்ஸ் அப்படின்றது நம்ம அதிகமான மார்க்ஸ் ஸ்கோர் பண்றதுக்கும் இது வந்து காரணமா இருக்க போது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்தராக உங்களுக்கு கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. So double seven zero eight four seven three double nine two or nine three six zero five five double three double nine two அப்படின்னு நம்பர் கான்டாக்ட் பண்ணினா ஃபர்தராக உங்களுக்கான டீடைல்ஸ் வந்து கைடன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆஃப்டர் ப்ரிலிம்ஸ் அப்படின்றது நமக்கு மூணு மாதங்கள் தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறது அட்லீஸ்ட் வந்து ஸோ டெஸ்ட் ப்ராக்டிஸோட சேர்ந்து நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணி நோட்ஸ் மேக்கிங் பண்ணுறது அப்படின்றது மேக்ஸிமம் வந்து இதை பண்ணீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு மணி நேரம் அப்படின்றது நீங்கள் முன்கூட்டியே வந்து எஃபர்ட்டை போடுறது அப்படின்றது வந்து உங்களுக்கான ப்ரிலிம்ஸ் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டுக்கும் அதே மாதிரி மெயின்ஸ்க்கான வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. So all the best, see on another video. Thank you.